இஸ்ரவேல் மக்கள் மோவாபு நாட்டுல இருக்கும்போது சிலர் மோவாபு பெண்களோட நட்பு பண்ணினாங்க. அந்த பெண்கள், வாங்க நம்மோட விக்கிரகத்துக்கு பலி கொடுக்கலாம் னு சொல்லி இஸ்ரவேல் மக்களை வழி தவற வச்சாங்க. அதனால மக்கள் பாவம் பண்ணினாங்க. கர்த்தருக்கு அது ரொம்ப கோபம் வருச்சு. அந்த சமயத்துல ஒரு இஸ்ரவேல் மனிதன் ஒரு மதியான் பெண்ணை எல்லாருக்கும் முன்னாடி கூட்டிக்கிட்டு வந்தான். அது பார்த்த பின்ஹாஸ், ஆரோனின் பேரன், உடனே எழுந்து கையிலே ஈட்டி எடுத்துக்கிட்டு அந்த மனிதனையும் பெண்ணையும் குத்தி கொன்றான். அதனால தேவனோட கோபம் அடங்கிச்சு, பிளேக் நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா அப்போ வரை 24,000 பேர் பிளேக்கால் சாகிட்டாங்க. பின்ஹாஸின் தீவிரத்துக்கு தேவன் ஆசீர்வாதம் கொடுத்து, உன் குடும்பத்தோட உடன்படிக்கை என் முன்னாடி எப்பவும் இருக்கும் னு சொன்னார். பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, மதியானியருக்கு எதிராக போராடு, அவர்கள் உங்களை விக்கிரகத்துக்கு இழுத்தாங்க னு சொன்னார். அப்போ இஸ்ரவேல் மக்கள் போருக்கு போய் மதியானிய ராஜாக்களை எல்லாம் கொன்றாங்க. அப்போடுதான் பிலாமும் கொல்லப்பட்டான்.
பிலாம் முன்னாடி ஆசீர்வாதம் சொல்லினாலும் பின்னாடி மோவாபு அரசனுக்கு ஆலோசனை கொடுத்து இஸ்ரவேல் மக்களை பாவத்துக்கு தள்ளினான். அதனாலவே அவனும் மரணித்தான். இதுல நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது, தேவன் பாவத்தை விரும்ப மாட்டார். பின்ஹாஸ் மாதிரி நாமும் தேவனுக்கு உண்மையா நிற்கணும். பிலாம் மாதிரி சத்தியத்தை விட்டு சுயநலம் பார்க்கக்கூடாது.